இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குடிபோதையில் அண்ணனை குத்தி கொன்ற தம்பி, மனைவி பற்றி தவறாக பேசியதால் வெறிச்செயல். மோப்பநாய் உதவியுடன் ரவுடிகள் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை. ரெட்டியார்பாளையம் பகுதியில் பரபரப்பு. அரசியல்வாதிகளோடு அதிகாரிகள் இணைந்து செயல்பட வேண்டும். ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதிக்குட்பட்ட ரவுடிகள் வீடுகள் மற்றும் பெட்டி கடைகளில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டி ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் தடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுபவரை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து போலீஸ் வடக்கு SP Veeravallavan உத்தரவின் பேரில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய inspector Balamurugan, sub inspector Kalaiyarasan மற்றும் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கஞ்சா குற்றவாளிகளின் வீடுகளில் சோதனையில் ஈடுபட்டனர். பிறகு அப்பகுதியில் உள்ள பெட்டி கடைகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறதா என சோதனை செய்தனர். இந்த சோதனையில் கஞ்சா போன்ற எந்தவித பொருட்களும் சிக்கவில்லை. மேலும் ரெட்டியார்பாளையம் பகுதியில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒரு மாதிரி ஆயிடும். இதுக்கு எல்லா ஊர்ல இருந்தும் பசங்க வந்து சரல் இங்கே போடுங்க. ஒரு 20 சரல் எப்படி எடுத்து போடுங்க.
பேசிட்டு தான் பேசுகிறேன் சொல்கிறாரு. ஏன்னா அவங்களே வர சொன்னாங்க.
திண்டிவனத்தில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் அண்ணனை பீர் பாட்டிலை உடைத்து கழுத்தில் குத்தி கொலை செய்த தம்பியை போலீசார் கைது செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவர் குமரேசன், வயது 39. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இவர் மற்றும் இவரது தம்பி மணிகண்டன் மற்றும் மணிகண்டன் நண்பர்கள் உட்பட 5க்கும் மேற்பட்டோர் அதே பகுதியில் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு காரணமாக குமரேசனை தம்பி மணிகண்டன் மற்றும் திண்டிவனம் காந்தி நகர் மற்றும் ரோசன் பகுதியை சேர்ந்த 5 பேர் பலத்த காயங்களுடன் குமரேசனை திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவர்கள் மருத்துவமனையில் கூறுகையில், கீழே தவறி விழுந்து இவருக்கு கழுத்தில் பீர் பாட்டிலால் குத்தி அடிபட்டதாகவும், இவருக்கு கழுத்துக்கு கீழே உள்ள பகுதியில் இருந்து அதிக அளவில் ரத்தம் வருவதாகவும் சிகிச்சை அளிக்க தாங்கள் கொண்டு வந்ததாக கூறி ரத்தம் சொட்ட சொட்ட பலத்த ரத்த காயங்களுடன் ஆட்டோவில் கொண்டு வந்து அனுமதித்தனர்.
குமரேசனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதை அறிந்த அந்த 5 பேரும் மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் குமரேசனின் தம்பி மணிகண்டன் மற்றும் அவரது நண்பர்கள் 5 பேரை ரோஷனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். மேலும் திண்டிவனம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு நேரில் சென்று குமரேசனின் உடலை பார்வையிட்டு குமரேசனின் தம்பி மணிகண்டன், பாலாஜி, தினேஷ், அஜித், மணிகண்டன் ஆகிய 5 பேரிடம் டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் விசாரணை நடத்தி வந்தார். இந்த விசாரணையில் குமரேசன் திருமணம் ஆகாததால் விரக்தியில் இருந்ததாகவும் அவரது தம்பி மணிகண்டனுக்கு திருமணம் ஆகியதால் இருவருக்கும் குடிபோதையில் இது சம்பந்தமாக தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது மணிகண்டனின் மனைவியை பற்றி குமரேசன் ஆபாசமான வார்த்தையால் பேசியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் தனது சொந்த அண்ணனை பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்துள்ளார் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து மணிகண்டனை போலீசார் கைது செய்து குமரேசனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக முண்டியப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் தொழிலதிபர் ஒருவரிடம் ஆன்லைன் மூலமாக முதலீடு செய்து லாபம் சம்பாதிக்கலாம் என மர்ம நபர்கள் ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 17 லட்சம் ஏமாற்றியது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் கதிர்வேல். இவர் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் செய்து வருகிறார். இவருக்கு கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அன்று மர்ம நபர் ஒருவர் அவரது செல்போனுக்கு கால் செய்து தன்னை ஒரு தனியார் நிறுவனத்தின் மனிதவள அதிகாரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு ஆன்லைனில் ஹோட்டல்களுக்கு மதிப்பீடு செய்யும் பணி உள்ளதாகவும் இதில் அதிக லாபம் பெறலாம் என கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் அதே நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் ஒருவர் பேசுவார் என தெரிவித்ததை தொடர்ந்து பெண் ஒருவரும் கதிர்வேலிடம் பேசி ஆன்லைனில் சில பணிகளை செய்ய சொல்லியுள்ளார். அதில் ரூபாய் 13,000 வரை கதிர்வேல் சம்பாதித்துள்ளார். இதனால் அந்த நபர்கள் மீது நம்பிக்கை ஏற்பட்டதை தொடர்ந்து அவர்கள் சொல்லும் பணிகளை ஆன்லைனில் செய்ய சிறு சிறு லாபம் ஈட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் ஒரு நாள் தொடர்பு கொண்ட அந்த நபர்கள் முன்பணம் செலுத்தி ஆன்லைன் பணி ஒன்றை செய்ய சொல்லியுள்ளனர். அதனை கதிர்வேல் செய்த போது அதில் லாபம் கிடைத்துள்ளது. அதேபோல் பல தவணைகளாக கடந்த 2 மாதங்களில் ரூபாய் 17 லட்சம் வரை கதிர்வேலிடமிருந்து பல்வேறு வங்கி கணக்கில் பெற்றுள்ளனர். ஆனால் முதலீடு செய்த பணத்திற்கு எந்த லாபமும் கிடைக்காததால் அவர்களை கதிர்வேல் தொடர்பு கொள்ள முயன்றபோது இருவரின் செல்போன் எண்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கதிர்வேலிடம் ரூபாய் 17 லட்சம் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்புக்கட்டை மீது மோதியதில் ஓட்டுநர் உட்பட 4 பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது.
தமிழக பகுதியான திண்டிவனத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி தனியார் பேருந்து 10 பயணிகளுடன் புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. புதுச்சேரி எல்லை பகுதியான கோரிமேடு அருகே பேருந்து வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பிரேக் பிடிக்காத காரணத்தால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து அருகில் சென்று கொண்டிருந்த காரின் பக்கவாட்டில் லேசாக இடித்த நிலையில் சாலை நடுவே இருந்த தடுப்புக்கட்டை மீது மோதி ஏறி நின்றது. இதன் காரணமாக பேருந்து மற்றும் கார் ஓட்டுநர் உட்பட 4 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. மேலும் ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து குறித்து கோரிமேடு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் விடிய விடிய பரவலாக மழை பெய்து வருவதால் காலையில் பணிக்கு செல்வோர், உழவர் சந்தைக்கு வரக்கூடிய விவசாயிகள் சிரமப்பட்டனர். கடல் சீற்றம் காரணமாக மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. வங்கக்கடலில் வரும் 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக இருப்பதால் புதுச்சேரியில் நேற்று முன்தினத்தில் இருந்து தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகின்றது. புதுச்சேரி நகர பகுதிகளாக கடற்கரை சாலை, முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை, முதலியார்பேட்டை, ரெட்டியார்பாளையம் உள்ளிட்ட நகர பகுதிகளிலும் காலாப்பேட், கனகசெட்டிக்குளம், மதகடிப்பட்டு, வில்லியனூர், அரியாங்குப்பம், பாகூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக காலையில் பணிக்கு செல்வோர், உழவர் சந்தைக்கு வரக்கூடிய விவசாயிகள் மிகவும் சிரமப்பட்டனர். மேலும் மழை காரணமாக நகர பகுதியில் உள்ள உழவர் சந்தையில் பொதுமக்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. இன்று இரண்டாவது நாளாக கடல் சீற்றத்துடன் காணப்படுவதாலும் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக உள்ள நிலையில் நாட்டு படகுகள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என புதுச்சேரி மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளோடு மக்களும் இணைந்து செயல்பட்டால் தூய்மையான புதுச்சேரியை உருவாக்க முடியும். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan காரைக்காலில் பேட்டி. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் தேவஸ்தானத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. நாள்தோறும் சுவாமி புறப்பாடும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தேரோட்டத்தின் இறுதியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சிவன், அம்பாள் மற்றும் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கோவில் யானை பிரணாம்பிகையிடம் ஆசி பெற்றார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூய்மையான புதுச்சேரியை உருவாக்க அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆந்திராவில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் கஞ்சாவை ஒழிப்பதற்காக ஆந்திர தலைவர்களுடன் பேசியுள்ளதாகவும் தேர்தல் நன்னடத்தை விதிகள் இதனுடன் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கர்நாடகாவில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ராஜீவ்காந்தி ஜோதி யாத்ராவை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரசார் வரவேற்று வழி அனுப்பி வைத்தனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினம் நாளை கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி கர்நாடகாவில் இருந்து புறப்பட்ட ராஜீவ்காந்தி ஜோதி யாத்ரா கேரளா, தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் வழியாக ஸ்ரீபெரும்புதூர் சென்றடைகிறது. இதனை ஒட்டி கடந்த 15ஆம் தேதி கர்நாடகாவில் புறப்பட்ட ராஜீவ்காந்தி ஜோதி யாத்ரா இன்று புதுச்சேரி வந்தது. இதனையொட்டி புதுச்சேரி வந்த ஜோதியை புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் காங்கிரஸ் வரவேற்றனர். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட ராஜீவ்காந்தி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து ராஜீவ்காந்தி ஜோதி யாத்ரா இன்று சென்னை சென்று அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூர் சென்றடைய உள்ளது. புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழா தொடங்கியது. வசந்த உற்சவ விழாவையொட்டி தினந்தோறும் ஸ்ரீ ராமர் ஸ்ரீ சீதா பிராட்டியுடன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளுகின்றார். இதனை முன்னிட்டு ஸ்ரீ ராமர் சீதா பிராட்டிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. முதல் நாள் வசந்த உற்சவத்தையொட்டி பல்வேறு மலர்களால் புஷ்ப பந்தலில் ஸ்ரீ ராமர் எழுந்தருளினார். தொடர்ந்து அவருக்கு பாராயணம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமரை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி திருமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை சிதம்பரேஸ்வரர் ஆலயத்தில் சிதம்பரேஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிதம்பரேஸ்வரர் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி திருமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சிதம்பரேஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுவதையொட்டி 108 சீர் வரிசையுடன் பெண் அழைப்பு நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சிதம்பரேஸ்வரர் சிவகாம சுந்தரியுடன் திருவீதி உலாவுடன் வந்து மாலை மாற்று சம்பவத்தை அடுத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மாங்கல்ய அணிவித்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு அருளாசி வழங்குவார்கள்.
கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் இறைவன் எல்லா வளமும் நலமும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, நாம் இங்கே நடத்துகின்ற திருமணம் சிவபார்வதி திருமணம். எல்லா இடங்களிலும்.
Kottakuppam பகுதியில் நிலவி வரும் மின்வெட்டை கண்டித்தும் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசு மற்றும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமிய பெண்கள், குழந்தைகள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அடுத்த கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் நிலவி வரும் தொடர் மின்வெட்டை கண்டித்தும் சீரான மின்சாரத்தை வழங்க கோரியும் இப்பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும், குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய வேண்டும் என பலமுறை நகராட்சியிடம் புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத கோட்டக்குப்பம் நகராட்சி மற்றும் தமிழக அரசை கண்டித்தும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அப்பகுதியை சேர்ந்த இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோட்டக்குப்பம் நகராட்சியை கண்டித்தும் அதிகாரிகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருநள்ளாறு தேரோட்டம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. காரைக்காலை அடுத்துள்ள திருநள்ளாறில் ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சனீஸ்வர பகவான் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. உலகில் வேறெங்கும் இல்லாத வகையில் அபயஹஸ்த முத்திரையுடன் நவக்கிரகங்களில் ஒன்றான சனீஸ்வர பகவான் இங்கு தனி சன்னதி கொண்டு காட்சியளிக்கிறார். இதனால் சனிதோஷம் நீங்க வேண்டி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். புகழ்பெற்ற தேவஸ்தானத்தின் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. நாள்தோறும் சுவாமி புறப்பாடும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக இரவு தியாகேச பெருமான் தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை தேர்களுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டன. பின்னர் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் PR Siva, துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், சிறார்கள் என 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நல்லாரா தியாகேசா என சரண கோஷமிட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
விநாயகர், முருகன், தியாகராஜர், நீலோத்பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் என அலங்கரிக்கப்பட்ட 5 தேர்களும் திருநள்ளாறின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து கொண்டுள்ளன. தேரான வீதிகளில் ஆடி அசைந்து வரும் அழகை கண்டு பக்தர்கள் ஆரவாரம் செய்கின்றனர். தேர்கள் இன்று மாலைக்குள் நிலைக்கு வரும். நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பதால் விரிவான ஏற்பாடுகளை தேவஸ்தான நிர்வாகம் செய்திருந்தது. பாதுகாப்பு பணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருநள்ளாறு தேரோட்டம். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran கொட்டும் மழையிலும் தேரை வடம் பிடித்து இழுத்தார். காரைக்காலை அடுத்துள்ள திருநள்ளாறில் ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சனீஸ்வர பகவான் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. உலகில் வேறெங்கும் இல்லாத வகையில் அபயஹஸ்த முத்திரையுடன் நவக்கிரகங்களில் ஒன்றான சனீஸ்வர பகவான் இங்கு தனி சன்னதி கொண்டு காட்சியளிக்கிறார். இதனால் சனிதோஷம் நீங்க வேண்டி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். புகழ்பெற்ற இத்தேவஸ்தானத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. நாள்தோறும் சுவாமி புறப்பாடும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக இரவு தியாகேச பெருமான் தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை தேர்களுக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தேர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், சிறார்கள் என 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நல்லாரா தியாகேசா என சரண கோஷமிட்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர், முருகன், தியாகராஜர், நீலோத்பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் என அலங்கரிக்கப்பட்ட 5 தேர்களும் திருநள்ளாறின் முக்கிய வீதிகளில் வழியாக வலம் வந்து கொண்டுள்ளன. தேரான வீதிகளில் ஆடி அசைந்து வரும் அழகை கண்டு பக்தர் ஆரவாரம் செய்கின்றனர். தேர்கள் இன்று மாலைக்குள் நிலைக்கு வரும். நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பதால் விரிவான ஏற்பாடுகளை தேவஸ்தான நிர்வாகம் செய்திருந்தது. பாதுகாப்பு பணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் மேல வீதியில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேல வீதிக்கு வந்த தியாகராஜர் தேரை புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran கொட்டும் மழையிலும் வடம் பிடித்து இழுத்தார். முன்னதாக திருநள்ளாறு கோயிலுக்கு உட்பட்ட 5 கிராமங்களை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் 50க்கும் மேற்பட்டோருக்கு சால்வை அணிவித்தும் வேட்டி வழங்கியும் கௌரவித்தார். அப்போது மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், தொகுதி தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதியில் அரசு பள்ளியில் படித்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று சாதித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா. மாணவ மாணவிகளை பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தி தலைவாழை இலை போட்டு சிக்கன் பிரியாணியுடன் தலா 2000 ரூபாய் பரிசு வழங்கி பாராட்டிய பாஜக பிரமுகர் பத்மாவதி மணிகண்டன். வயிறார உண்டு மனதார நன்றி தெரிவித்த மாணவ மாணவிகள்.
புதுச்சேரி தொழிலதிபரும் திருபுவனை தொகுதி பாஜக பிரமுகருமான சமூக சேவகி பத்மாவதி மணிகண்டன் புதுச்சேரி மாநில ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், விவசாயிகள், தொண்டு நிறுவனங்கள் என பலதரப்பட்ட மக்களுக்கு நிதியுதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் புதுச்சேரியில் உள்ள இளைஞர்கள் மீது அக்கறை கொண்டுள்ள சமூக சேவகி பத்மாவதி மணிகண்டன் கஞ்சா போதை இல்லாத புதுச்சேரியை உருவாக்கிட வேண்டும், குற்றம் இல்லாத தலைமுறையை உருவாக்க வழிகாட்டிடும் வகையில் இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்க காவல்துறையுடன் நாம் அனைவரும் கைகோர்ப்போம் என விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகிறார். எதிர்கால தலைமுறையான இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் பாஜக பிரமுகர் பத்மாவதி மணிகண்டன் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை கிராமப்புற இளைஞர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை மனதளவிலும் உடல் அளவிலும் வலிமைப்படுத்தி வருகிறார். சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு சேவைகளை செய்து வரும் இவர் பள்ளி மாணவ மாணவிகளையும் நன்றாக படிக்கும் வகையில் ஊக்கப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் படித்து 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மேலும் அவர்களுக்கு புதிய வழிகாட்டியை ஏற்படுத்தும் வகையில் இன்று மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா திருவாண்டார் கோவிலில் நடைபெற்றது. பாஜக தலைவர்களின் ஆசியோடும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் வழிகாட்டுதலோடு நடைபெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் திருபுவனை தொகுதியை சேர்ந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளியில் படித்து சாதித்த மாணவ மாணவிகளை மேலும் சாதிக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தலா 2000 ரூபாய் பரிசாக வழங்கி தொழிலதிபரும் பாஜக பிரமுகருமான பத்மாவதி மணிகண்டன் கௌரவப்படுத்தினார். தொடர்ந்து அவர்களுக்கு தலைவாழை இலை போட்டு முட்டை, சிக்கன் 65 உடன் சிக்கன் பிரியாணியை பரிமாறினார். இதனை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் வயிறார உண்டு பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான பத்மாவதி மணிகண்டனுக்கு மனதார நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி பர்கத் நகர் இந்தியன் வங்கி பின்புறத்தில் திருக்கோவில் கொண்டிருக்கும் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம் முதலாம் ஆண்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பர்கத் நகர் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் நகர மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குடிபோதையில் அண்ணனை குத்தி கொன்ற தம்பி, மனைவி பற்றி தவறாக பேசியதால் வெறிச்செயல். மோப்பநாய் உதவியுடன் ரவுடிகள் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை. ரெட்டியார்பாளையம் பகுதியில் பரபரப்பு. அரசியல்வாதிகளோடு அதிகாரிகள் இணைந்து செயல்பட வேண்டும். ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.